எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு வேறு எதுவும் இல்லைங்க. அண்ணாமலை அவர்கள் பார்த்தோன்னா நேற்று கோவையில் வந்து விதிமுறையை மீறி, தேர்தல் விதிமுறை மீறி பத்து மணிக்கு மேலே தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. அதில் வந்து பெரிய பஞ்சாயத்தாகி தேர்தல் ஆணையரை கை மரபு அவங்களே வந்து ரொம்ப த ரொம்ப சண்டைக்கு வாக்குவாதத்துக்கு போனார்னு நம்ம பார்த்துருப்போம் பார்த்துருப்போம் ஈவினிங் சரி. ஏன்னா எலெக்ஷன் நாளையோட முடிய நாளையோட பரப்புரை முடிய போகுது, தேர்தல் பரப்புரை. இனிமேல் வந்து மக்களை உங்கள் ஓட்டு அன்பான வாக்காளரே இந்த குரல் நாளை இப்போ ஆறு அஞ்சு மணியோடு நிறுத்த போது, அதுக்கு மேலே கேன்வாஸ் பண்ணக்கூடாது. அப்படி மீறியும் பண்ணால் அவங்களுக்கு தண்டனை தண்டனை தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள், எந்த கட்சியாக இருந்தாலும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் நாளையோடு முடிய போகுது. நாளைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கெல்லாம் அவங்க வீட்டிலலாம் ஒரே பணம் மழையாக வரும். யாராவது அந் வாக்காளர்கள்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்க நீ நான் போட்டு போட்டு வருவாங்க. ஸோ இதனால் வந்து நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய காசை வாங்கி வச்சுட்டு உங்கள் ஜனநாயக கடமையை செய்யுங்க. ஓ ஓட்டுக்கு காசு கொடுக்கணுக்கும் ச தயவு செஞ்சு கவர் காசை வாங்கி ஓட்டை போடாதீங்க. நீங்கள் உங்கள் மக்களின் ஜனநாயக கருத்தை பண்ணி ஓட்டை போடணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். Bye bye.